ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா பீட்டல் வைன் பைப்பர், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சிங்கப்பூரில் ஃபோர்ட் கேனிங் டனல், அதாவது ஃபோர்ட் கேனிங் பார்க் பக்கத்தில் ஒரு டனல் இருக்குது, அதுக்குள்ளே இருக்குது. அதுக்குள்ளே பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் எப்போ வந்தாலும் அது வந்து வெளியே அந்த கார்டன் பக்கத்துலேயே பார்க்கலாம். இந்த வெத்தலையை வந்து நம்ம ஹெல்டோஸை தடுக்கவும், பற்களை வந்து பாதுகாக்கிறதுக்கும், அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஈறுகளை வந்து கடினமாக்கிறதுக்கும் பயன்படுத்தியிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தா நீர் அழற்சி, அப்புறம் மூச்சுக்குழாய் அழற்சி, அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆஸ்துமா, இது மாதிரி இதை தடுக்கிறதுக்காகவும் நம்ம ஆளுங்க பயன். அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அஜீரணம், இருமல், அப்புறம் வந்து மூச்சுக்குழல் பிரச்சனை, இது மாதிரி இதுக்கெல்லாம் வந்து இந்த வெத்தலை பயன்படுத்தியிருக்காங்க. மெயினாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆஸ்துமா நோயை வந்து இது கண குணப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுலேயும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு வகை வெத்தலை இருக்குது. அதில் ஒன்று வந்து காட்டு வெத்தலை, அப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னொன்று வந்து இது நார்மல் வெத்தலை, இது ஒரிஜினல் வெத்தலை, பெரிய கொடியாக படர்ந்து இருக்குது. இதை வந்து நீங்கள் எப்போ வேணாலும் வந்து சுற்றி பார்த்துட்டு போகலாம். இந்த வெத்தலை பிளான்ட்டை நீங்கள் வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ சப்போஸ் ஒரு சில பேர் பார்க்காதவங்க பார்த்துங்க. இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா கல்யாணம், காது குத்து, சுப நிகழ்ச்சி, முக்கியமான எல்லா ஃபங்க்ஷன்லேயும் வந்து இந்த வெத்தலையை பயன்படுத்துவாங்க. அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்வீட் பீடாக தயாரிக்கிறதுக்கு இந்த வெத்தலை பயன்படுத்துகிறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.